சாப்பாட்டுக்கு கடிச்சிக்க ஏதாவது இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பாடு இறங்கும். அதுவும் மழை நேரத்தில் இந்த மாதிரி மொறு மொறுன்னு நம்ம செஞ்சு கொடுத்தா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெயில் அதிகமாக இருக்குது, ரேஷனில் புழுங்கல் அரிசி கிடச்சா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். நாலு டம்ளர் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அஞ்சு முறை நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு மிக்சியில் அரைக்காமல் கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் ஏழு பச்சை மிளகாய், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா விழுத அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். நாலு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் கணக்கு, முன்னாங்கு பன்னெண்டு பன்னெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி சூடான பிறகு கல்லுப்பு மிக்சியில் சேர்த்து அரைச்ச அரிசி கலவையை சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கையெடுத்தமாக கட்டித்தட்ட ஆரம்பிச்சிரும். ஒவ்வொரு ஸ்டேஜுமே நமக்கு கிண்ட கிண்ட அது நல்லா திக்காய் வரும். நல்லா திக்காய் வரணும். அப்போ தான் வந்து மாவு வந்து நல்லா பதமாக வெந்திருக்குன்னு அர்த்தம். மாவு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் தாராளமாக பெருங்காயத்தூள் மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நல்லா கொதி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறி வந்ததுக்கப்புறமா வேஷ்டியை வந்து நல்லா தண்ணியில் நல்லா முக்கிட்டு மாடியில் வச்சுருக்கேன். சுற்றி கல் வந்து அது பறக்காத அளவுக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண மாவு கலவையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கிள்ளு கிள்ளி நம்ம வச்சிட வேண்டியதுதான். நல்லா நல்லா சுக்கு போல் காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வந்துட்டு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பொரியுதுன்னு சொல்லிட்டு. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மழை நேரத்தில் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், ரொம்பவே சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.